இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறது சுக்கானம். அதுக்கு பேர் சுக்கானம்.
சுக்கானம் காய்ச்ச போறிய.
இஞ்சி பூடு, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, கருவாடு போட்டு வைக்கிறது. இது புள்ள பெற்ற தாய்மார்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதான் அதுக்கு பேர் தான் சுக்கானம். இப்போ வைக்க போகிறோம் நம்ம.
அதுக்கு என்னென்ன நம்மளுக்கு தேவை இப்போ?
வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, கருவாடு.
ம்.
இப்போ வெங்காயம் தான் நான் உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இஞ்சி சுரண்டு வச்சுருக்கிறேன். வரமிளகா 3 எடுத்து வச்சுக்கிறேன். இதை அடுப்பில் போட்டு லேசாக சுடணும்.
ஓகே.
சுடணும். வெங்காயம் இது தாளிக்கிறதுக்கு. பூண்டு ஆணத்துக்குள்ள கொஞ்சம் அள்ளி போடணும். தக்காளி, கருவாட்டை கழுவி எண்ணெயில் போட்டு கிண்டணும். கிண்டி மசாலா அரைச்ச மசாலாவை இதையெல்லாம் அம்மியில் வச்சு அரைக்கணும். இந்த கசகசா, முழு மல்லி, ஒரு 5-6 வெள்ளைப்பூட்டு பல் எல்லாத்தையும் வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி கறி மசாலா கொஞ்சம் கலந்துக்கிறணும்.
கறி மசாலா தூள் கடையில் வாங்கி வச்சுருக்கிறிய.
ஆமாம், கலந்துருவோம்.
இதோட அதை கலந்துருவிய. ம். ஓகே ஓகே.
முட்டையும் கலக்க மாட்டேன், பாதி தான் கலப்பேன், கொஞ்சம் தான் கலப்பேன். சுக்கானங்கிறது புளிக்கக்கூடாது.
சரி, அதுக்காக எத்தனை தக்காளி போடுறீங்க?
இந்தா 3 குட்டி, 3.
குட்டியாக 3 தக்காளி. ம்.
இல்லை கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊற்றுங்க. இங்கே உங்களுக்கு சுக்கானம் காய்ச்சி தந்துடுவேன், அவ்வளவு தானே. அல்ல
சுக்கானத்துக்கு மொதல் இஞ்சியை சுட போறீங்களா?
சுட போகிறேன். சுட்டு வச்சா தான் நல்லா இருக்கும்.
இஞ்சியை கத்தியில் வச்சுருக்கிறீங்களோ?
மிளகாயை அடுப்பில் விட்டு சுட போகிறேன். அரை மிளகாயை
ஓகே.
அரைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். அந்த காய்ச்சிட வேண்டியது. இஞ்சியை சுட்டி எடுத்துட்டேன்.
காணா
கல் கல் உப்பு.
இப்படி சுட்டணுமா இஞ்சியை?
ஆமாம், இப்போ நல்லா சுட்டணும். எனக்கு
சுட்ட இஞ்சியை நல்லா தொடச்சிக்கிறிய.
நல்லா தொடச்சிக்கிறேன், புகை போடுறதுக்காக வேண்டி.
மிளகாயை சுட்டு எடுத்தாச்சு.
ஆமாம், கசகசா வச்சுருக்கிறேன், மல்லி வச்சுருக்கிறேன், 4 பூண்டு பல், 4 பல்.
4 பூண்டு.
மோந்து வருங்க. இதான் இஞ்சி, இது மண்ணெண்ணெயை மணக்குதுன்னு மோந்து வருங்க. ம் சரி வைங்க. தண்ணி அழுத்தாங்க, நான் அம்மியில் வச்சு வச்சு இது பண்ணி தக்கா காமிக்கிறேன், பாஸ் பண்ணி.
ம்.
இது மசாலா, இதில் கொஞ்சம் கறி மசாலா கலக்கணும்.
ம்.
இதை வச்சு நான் அரைக்க போகிறேன். ஏம்மா
ம்.
அரைச்சிட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. அடுத்த குட்டி போட்டுற வேண்டியது. இதுக்கு ருசியே இந்த கசகசா தான்ப்பா.
இஞ்சி, பூண்டு, கசகசா, கொஞ்சோண்டு மல்லி எல்லாத்தையும் வச்சு இப்போ அரைக்க போகிறோம்.
ஆமாம், மணக்கு தான் சுக்கணும்.
ம்.
இப்படி சுட்டா தான் இந்த பச்சை வாடை போகும். ஆனால் சிலவர் சுக்கு தான் வைப்பாங்க.
கறி மசாலா தூள்.
கறி மசாலா தூள் இதில் மஞ்சள் இருக்குது உங்களுக்கு,
ம். கொஞ்சமாக கறி மசாலா தூள் வச்சுருக்கு.
தூள் வச்சுருக்கேன். நல்லா வலுவல்னு அரைஞ்சிருச்சு.
ம்.
சூப்பர் மசாலா
பெருங்கொண்ட கப்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பிடிச்சி எடுத்துக்கிறேங்க.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறீங்க.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறோம், அது வாசமாக இருக்கும். கருவேப்பிலை நானே கொடுங்க, நல்லது ஆயிடுச்சு. பூண்டையும் வெங்காயத்தையும் போட போகிறேன் எண்ணெயில் மறுபடி போட்டேன்.
மொதல் கொஞ்சம் வெங்காயம் போட்டிய.
இது அரை குறையா உள்ளது. எண்ணெயில் போட்டால் தான் மஞ்சள் வதங்கும். தக்காளி போடுறோமா?
ம். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவாடு போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கோம்.
ஆமாம், அப்புறம் தான் மசாலா.
ம். கத்திரிக்காய்
கடைசியில் இறக்க போயிடல, அதை குழஞ்சு மையத்தை மைய போயிடும்.
ம்.
உப்பு போடல, கடைசியில் குடிச்சு பார்த்து தான் போடணும் உப்பு.
கருவாட்டில் உப்பு இருக்கிறனால.
ஆமாம்,
இப்போ இது நல்லா கொதிக்கணும்.
கொதிச்சு வத்தணும்.
ம்.
அப்புறம் தான் ஆனத்தோடைய டேஸ்ட்டே வரும். கத்தரிக்காய் போடுறோமா?
ம். பார்த்தேன்.
போடுறிய. இந்த கட்டி சோத்துக்கு இந்த சுக்கானம் கருவாட்டானத்தை வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். ம்.
கொஞ்சம் ஊற்றினா போதும். இந்த பிள்ளை என்ன கத்திக்கிட்டு இது எடுக்கிறீங்களா? சரி, நீங்கள் எடுத்துக்கோங்க. ம், எடுத்துக்கோங்க.
நீங்கள் ஏன் முட்டையே வைக்காம சாப்பிட்றீங்க?
இது அவன் தொடர்ந்து குழப்பி விட்டாச்சுல. ம், அது தின்ட்டு இந்த சோத்தை போட்டுக்கணும் நீங்கள். அவ்வளோ உரைக்கலை, இதுங்கல உப்பு தெரியல சோத்துக்கு.
ம்.
சாப்பிடுங்க.
ம், சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
அப்படி உங்களுக்கு உப்பு ரொம்ப தெரிஞ்சுன்னா கொஞ்சோண்டு தேங்காய் பாலை திக்காக புழிஞ்சு இதில் ஊற்றிடுங்க.
ம்.
அங்கே வீட்டில் போய் உப்பாக தெரிஞ்சா.
ம்.